மணிகுரு ஹாய் டாம். இப்பதான் வாயாடி வெளியில போனான். எதிர்த்த வீட்டை லீஸ்க்கு எடுத்திருக்கா, வருவா அப்பப்போ. என்ன பண்ற டாம்? நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழப்பதில்லை. நான் பார்த்திருந்தேன். டேய் டாமு, கொஞ்சம் நஞ்ச சேட்டையா செய்யற. கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. கோல்டக்கா என்ன ஸ்பெஷல் டுடே? முட்டை குழம்பு. ரகசியா நீ என்ன ஸ்பெஷல்? என்ன வேணும்? மேல போறீங்களா? நிமிஷா பாக்கலாம். நிமிஷா இருக்காளா தெரியலையே, சைலண்டா இருக்கே. இல்லன்னு நினைக்கிறேன். தெரியுமா இருக்காள்? நானு பாக்க போறியா? சாப்பிட்டேன். சாப்பிட்டீனா டாம்? சாப்பிட்டான் சாப்பிட்டான். மீனா சிஸ் என்ன இது, நம்ம லைவுக்கு வந்தா சோதனை? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, இதை விட பெரிய சோதனை எல்லாம் வரும். சோதனைகளை தாண்டினால்தான் சாதனை. ராகாக்கா சிரிக்கிறாரு பாலா. ரகசியா கோல்டு அக்கா, உப்புமா ஃபேமிலி, கஞ்சி ஃபேமிலி அக்கா. ஃபீவர். ஐயோ யாருக்கு ஃபீவர்? உனக்கா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. மணிகுரு, சோதனை இல்லாம வாழ்க்கை இல்லை. ஆமா, சோதனைகளெல்லாம் தாண்டி போனாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஹாய் தம்பி ரகசியா, என்ன ஆச்சு ராகாக்கா? எனக்கு இல்லக்கா, அவருக்கு. அச்சோ இப்படி சிரிக்கிறா பத்தியா? அவருக்கு ஜுரம்னா உனக்கு இவ்வளவு சந்தோஷமாடி? என்னையே யாரும் அக்கான்னு கூப்பிட அதோ இதோ நினைச்சு போல டாம்.
<laughs> எனக்கு தெரியும் கேட் விளையாடும் அது. அது சோளம் கூட சாப்பிடும். ஸ்வீட்டா இருந்தா சாப்பிடுங்க. அதாங்க அந்த டேஸ்ட் புடிக்குது அவனுக்கு. கடிச்சு கடிச்சு இது பண்ணுவான். அவருக்கு சம்மதிக்கட்டுமா? விட மாட்டாங்க போல. ஐயோ சி பாலா, என்ன பாலா பேச்சு இது? ரகசிய அக்கான்னு கூப்பிட்டேன். கூப்பிடாதீங்க, ரகசிய அக்கான்னு கூப்பிடாதீங்க. சின்ன பொண்ணு தான் அவங்க.
மகாராஷ்டிரா
மோஸ்ட்லி உங்க ஏஜ் தான் இருக்கும். வெறும் ரகசியானே கூப்பிடலாம்.
ஸ்டாக் அதுல ஏதோ டைரக்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ஓன் பண்ணாங்க.
பாலா பல்ல கடிக்கிறாரு. யோ நோப்பா. ம் பேசவே தெரியல பாலா உங்களுக்கு. இப்படிலாம் பேசக்கூடாது. பல்லுல குத்திடுவேன் பல்ல கடிச்சிருந்தீங்கன்னா. நான் சும்மா கூப்பிட்டேன் sister. Okay okay it's okay. Joke சொன்ன கூட சீரியஸ். இது ஜோக்குக்கு சொல்ற வார்த்தையா? அது சமாதிக்கிறதுங்கிறது ஜோக்கான வார்த்தையா? ஆ அக்கா சொன்னா கேட்டுக்கணும். ஓகே, இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னா ஓகே சொல்லிடணும். இனிமே யார்ட்டையும் அந்த வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க. Okay okay Bala bro. Okay Meena sis, very good boy. Ragasiya sister என்ன ஸ்பெஷல் கேக்குறாங்க லட்சுமி சிஸ்டர். லட்சு அக்கா ஒரு ஸ்பெஷலும் இல்லக்கா. அதான் அவங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லையா, கஞ்சி வச்சு கொடுத்துருக்காளாம் ரகசியா. லட்சுமி சிஸ்டர் கஞ்சி ஃபேமிலியா. டே டாம் வெளியே வாடா. ஐயோ வெளியே தானே இருக்கான்.